அப்படியா?
இங்கெல்லாம் என்ன போர் ஓடுதா கிணறா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
கிணறு சார். அதுக்கு
கிணறு. சரி, இந்த வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு வண்டி, அந்த வண்டி வெளியே எடுக்கணும்ல.
இது கோட்டைக்கருங்குளம், 25 ஏக்கர் இடம். இது வரைக்கும் விவசாயம் எதுவும் பண்ணலை.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
போர்வெல் வந்து டேனிட்டாக போட்டு 2 போர்வெல் இருக்குது. அதில் ஒன்று சுமாராக ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களாக செஞ்சது ஒரு கிணறு அடிச்சிருக்காங்க. 90 அடி ஆழம். ஆய்வு பணி செய்யலை, ஒரு டெஸ்ட் போர் கூட போடலை. 4.5 இன்ச்சு இருக்க வச்சு ஒரு டெஸ்ட் போர்வெல் போட்டு அதில் தண்ணி வந்தால் கிணறு அடிச்சிருக்கலாம். எதுவுமே பண்ணாமல் கிணறு அடிச்சிருக்காங்க. எதுவுமே இல்லை, தண்ணி இல்லை, கசிவு நீர் மட்டும் இருக்குது, ஊற்று நீர் இல்லை. முதல் 2 ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை.
இந்த வருஷத்தில் இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஆ
மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், 33வது மீட்ரு டிஸ்டன்ஸில்.
சரி சரி.
முதல் ரெண்டு ஸ்கேன்லேயும், ஒன்றாவது ஸ்கேன்லேயும் ரெண்டாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. அங்கே கொஞ்சம் பசுமையாக தெரியுது. அங்கே போகிறா கிணறா?
கிணறு தான், போர் தான் அங்கே.
ம்.
அந்த கிணறு தான், அந்த கிணறுலாம் வத்தாதுன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா நம்ம இடத்துக்கு தெற்க ஒதுக்கிட்டு பார்த்தீங்களா, தெற்க கிழக்கு மேற்க தண்ணி உண்டு.
ஓ.
இதே எவ்வளோ கடுமையான பாறை இது.
ம்.
இது தெற்க நோக்கி அஞ்சாவது ஸ்கேனு, 200 மீட்டர் ஆழம். அங்கே நாலாவது ஸ்கேனில் நாலாவது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
அது 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட்டு பாறை வெடிப்பு கிடக்கு, அது அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்.
21. ஆ சரி. ஆ சரி.
இது தெற்க நோக்கி 6வது ஸ்கேனு.
ஆ எப்படி 21 சைஸ் தானே?
அதே 200 மீட்டர் ஆழம்.
ரிங்ஸும் டபுள் ரெண்டும்.
5வது மீட்டரில் எதுவுமே அடையாளம் வைக்கல.
ஆ ஆ சரி
இது வரைக்கும் 3வது ஸ்கேன்லேயும் 4வது ஸ்கேன்லேயும் ஒவ்வொரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
சரி, நான் இறக்குறேன். ஆ சரி. அப்படியா? சரி சரி சரி, நான் அந்த போட்டுறேன். ஆ சரி சரி.
இது 7வது ஸ்கேனு. இந்த 7வது ஸ்கேனோட அந்த தெற்கு எல்லை முடியுது. 6வது ஸ்கேன்லேயும் அடையாளம் வைக்கல, 5வது ஸ்கேன்லேயும் அடையாளம் வைக்கல. இது வரைக்கும் 3வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், 4வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம்.
ஃபோன் பண்ணி சொல்லுங்கள்.
இது டேனிண்டா மூலம் போட்ட போர். இதுக்கு நேர கிழக்கு தான் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது வெறும் 200 அடிக்குள்ளே. அதில் போய் நில்லுங்க அந்த கம்பி.
எங்கள் பாயிண்ட் இல்லையா?
ஆ
நல்லா இருக்கா தண்ணி? இல்லை இல்லை.
நல்லா இருக்குன்னு திருப்தியாக சொல்கிற அளவுக்கு இல்லைங்க.
ஆ.
200 அடிக்குள்ளே அதில் ஊற்றுருக்கு. அதுக்கு அந்த சைடு இந்த சைடும் ஆழத்தில் இருக்குது. இதுதான் இதெல்லாம் ஒரே சரம். என்ன இது நாங்கள் மீட்டர் வச்சு பார்த்து தான் கொடுத்துருப்போம். அப்போ எதுவும் முக்கி கிடக்கான்னு பார்த்தீங்களா?
ஆ இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
போருக்கு கிளீனாக இருக்குன்னா 150 அடியா?
150 அடியில் ஒன்றும் இல்லை.
ம். இது ரெண்டாவது வரிசை ஆரம்பம். 8வது ஸ்கேனு தெற்கிருந்து வடக்க நோக்கி 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். இது வடக்க நோக்கி 9வது ஸ்கேன். அந்த 8வது ஸ்கேனில் ஒரு 80 மீட்டருன்னு ரிப்போர்ட்டு வருது. ஒரு சுமாரான, ரொம்ப ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு. அது அநேகமாக 100 அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் இருக்கலாம். ஈரப்பதம் சகதி அந்த மாதிரி. அந்த இடம் அநேகமாக கிணறுக்கு சூட்டபுளான இடமா இருக்கலாம். இப்போ நம்ம பார்த்த 3 இடம், இது ஒன்று 4, நாலுமே ஒரு ஊற்று தான் கட் ஆகுது. என்ன ஒரு ஊற்று கட்டான உடனே அதை ஸ்டோர் பண்ணதுக்காக மட்டும் ஆழமாக போட்டு நிப்பாட்டிக்கலாம்.
ம் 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 ம். அது சரி.
200 அடிக்குள்ளே எல்லாமே.
வருது 700 அடிக்குள்ளே தான் இருக்குது.
அதெல்லாம் வெறும், ஆமாம், அது 200 அடி தான். இது மட்டும் கொஞ்சம் ஆழமாக காட்டுது.
ம்
ஆனால் அது ஆழம் வந்து எப்போனாலும் முன்ன பின்ன வரும். இங்கே இந்த ஏரியா முழுக்கவே 200 250 அடிக்குள்ளே வந்திருக்கு.
ம் ம் ம்.
இந்த போகிற வெறும் 160 தானே இருக்குது.
ஆமாம்.
இது 10வது ஸ்கேன், தெற்கிருந்து வடக்க நோக்கி. அந்த 9வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டர்லேருந்து 100 மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக் காட்டுது. அது அநேகமாக 80 அடியிலேருந்து 150 200 அடிக்குள்ளே இருக்கும். இது டேனிடா போர். இது இந்த ஏரியாவில் மட்டும் டேனிடா போர் 2 போர் இருக்குது. இது 11வது ஸ்கேன். இதில் தான் ஒரு டேனிடா போகிற அந்த கருப்பு ஹோஸ் இருக்கிறது. அது எத்தனை ஹெச்பி மோட்டர் எதுக்கு?
ஏய்,
5 HP. எவ்வளோ நேரம் ஓடும்?
மொத்தம் ஒரு நைட் ஃபுல்லாக ஓடிச்சு.
நைட்டு ஃபுல்லாக ஓடிச்சா தொடர்ந்து அதே மாதிரி?
அதே மாதிரி.
சரி. ஆ, பேசாமல் அதுலேயாவது கிணறு அடிச்சிங்கல்ல. கிணறு 80 அடி ஆழம் போயிட்டா?
ஆமாம்.
80 அடி ஆழம் போயிருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்க?
ஜிக்கு போர் சைடு போர் போட்டுருக்கு.
நீங்களா உங்கள் மோட்ரு சின்ன 100 அடி வரைக்கும் போடுறீங்களோ? இது 11வது ஸ்கேனு, வடக்க பார்த்து 200 மீட்டர் ஆழம். இது தெற்கிருந்து இது 12வது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். 11வது ஸ்கேனில் நமக்கு 3 பாயிண்ட் வருது.
ஆ சரி.
அதில் கொஞ்சம் ஒரு 300 350 அடிக்குள்ளே ஆழமாக வரக்கூடியதை நம்ம கம்பி அடிச்சு வச்சுருக்கோம். நம்ம போரு அது வந்து மேலே 200 அடிக்குள்ளேயே ஒரு பாயிண்ட்டு, அதை கரெக்டாக காமிச்சிருக்கு.
ஆ.
மறுபடியும் இன்னொரு பாயிண்ட்டு அந்த 31.5 மீட்டரில் ஒன்று இருக்குது.
ம்.
அது மேல் ஊற்று தான்.
ம்.
நம்ம ஆழமாக உள்ள ஊற்றுல கம்பி அடிச்சு வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து 31.5ல் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் நம்ம ஏற்கனவே ஒரு போர் அங்கே தள்ளி கிடக்கு.
ம்.
நம்ம போட்டால் அந்த இப்போ கம்பி அடித்தோம்ல ஆழமாக உள்ளது, அதை மட்டும் போட்டு பார்க்கணும்.
ம். சரி.
இது 13வது ஸ்கேனு, 45 மீட்டர்லேருந்து 200 மீட்டர் ஆழம். இந்த 13வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ 3 13 4 11 அந்த சரம் மேற்கு கிழக்கு மேட்ச் ஆகுது. இங்கே நம்ம எதுவும் அடையாளம் வைக்கல ரெண்டாவது ஸ்கேனில் பார்ப்போம்.
இல்லை, அங்கே ஒன்று. அதுக்கு அங்கே தான்.
ஆமாம், இதில் அநேகமாக இருக்க வாய்ப்பில்லை. பார்ப்போம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஓ, அங்கே விரிஞ்சு போதோ?
ஆமாம், அது அந்த பக்கம் அப்படியே.
இது 13வது ஸ்கேனில் இந்த இடம் ஒன்று 17.5 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம். 200 அடி ஆழத்துக்குள்ளேயே இருக்குது. வாங்க, இது ரெண்டாவது வருஷம் 14வது ஸ்கேன் இதோட முடியுது. இப்போ 13வது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 200 அடிக்குள்ளே ஒரு ஊற்று இருக்குது. இதுக்கு நேராக நம்ம ரெண்டாவது ஸ்கேன்லாம் ஒன்றும் அடையாளம் வைக்கலை, ஆனால் இங்கே வந்து வருது. இப்போ நம்ம அடையாளம் வச்சுருக்கோம்ல, இதை நோக்கி நீங்கள் என்ன சைடு போர் போட்டுக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், சைடு போர் வந்து அது நிரந்தரம் கிடையாது. நட்டு போகிறாது கொஞ்சம் ஓடும் வறண்ட காலத்துலேயும். சைடு போர் வந்து இன்னும் கோடை காலம் ஆக ஆக அப்படி நின்று போயிடும். வாட்டர் லெவல் கீழே போகும்ல, கீழே போகும்போது நின்றும் ஆட்டோமேட்டிக்காக. கிணற்றுலேருந்து சைடு போர் இந்த பக்கம் தெற்கு நோக்கி போகிறதுக்காக இது ஆழம் குறைவாக 120 மீட்டர் ஆழம் மட்டும் ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கு. இது 45 மீட்டர் லென்த்து, 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். 40 மீட்டருக்குன்னா அங்கிட்டு உங்களுக்கு ஒரு 10-20 அடி இருக்குது கிணத்துக்கு. 130 150 அடி கவர் ஆகும்.
ம், சரி.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் வைக்கலை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் வைக்கலை. இந்த மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் வச்சுருக்கோம். நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் இல்லை. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அடையாளம் இல்லை. இது ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இருக்குது. இதுக்கு நேராக மேற்க ஒரு டேண்டா போர் கிடக்கு. இது எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு சுமாரான அடையாளம். ஒம்பதாவது ஸ்கேன் அடையாளம் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. 10வது ஸ்கேன் அடையாளம் இல்லை. இது முக்கியமான பாயிண்ட்டு. 11வது ஸ்கேன் 3 பாயிண்ட் இருக்குது. 12வது ஸ்கேன் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு. 13வது ஸ்கேன்லேயும் அடையாளம் வச்சுருக்கு. 14வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கு. சைடு போர் போடுவதற்காக 15வது ஸ்கேன் பார்த்தோம். சைடு போர் போட்டால் தண்ணி இல்லை. ஆனால் நட்டு போர் போட்டால் கம்ப்ரஸருக்கு ஓடும். பொதுவாக இந்த ஏரியாவில் போர்வெல் மட்டும்தான் போடணும். பணி செய்த இடத்துல கிணறை விட போர்வெல் போட்டு விவசாயம் பண்ணுறது தான் சிறந்தது.